وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فعقروها فأصبحوا نادمين. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது படைப்புகளிலே சிலதை தன் பக்கம் இணைத்து இது அல்லாஹுடைய பொருள் என்று சொல்வார். உலகமே அவனுக்கு சொந்தம் என்று இருந்தாலும் சில வஸ்துக்களை அல்லாஹ் தன் பக்கம் இணைத்து அது தன்னுடையது என குறிப்பிடுவான். உதாரணமாக நபிமார்கள், ரசூல்மார்களை அல்லாஹ் குறிப்பிடுகிற போது ரசூலுல்லாஹி, அல்லாஹுடைய தூதர் என்று தன் பெயரோடு அவர்களை இணைத்து சொல்வார். காபத்துல்லாவுக்கு பேர் என்ன? பைத்துல்லாஹி, அல்லாஹுடைய வீடு. உலகத்தில் உண்டான எல்லா மஸ்ஜிதுகளும், நம்ம மஸ்ஜிது உட்பட எல்லா மஸ்ஜிதுகளும் அல்லாஹுடைய பள்ளிவாசல்கள் என்று இருந்தாலும் அந்த பைத்துல்லாஹுவை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது, காபத்துல்லாஹுவை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அல்லாஹுடைய வீடு என்கிறான். அந்த வரிசையில உலகத்தில் எல்லா கால்நடைகளும் எல்லா உயிரினங்களும் யாருக்கு சொந்தம்? அல்லாஹுக்கு சொந்தம். ஆனால் அல்லாஹ் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிற போது ஹாதிஹி நாக்கத்துல்லாஹி லக்கும் ஆயத்தன், இந்த ஒட்டகம் அல்லாஹுடைய ஒட்டகை, இந்த ஒட்டகை அல்லாஹுடைய ஒட்டகை, பெண் ஒட்டகை, இது உங்களுக்கான அத்தாட்சியாக இருக்கும் நிலையில் அப்படின்னு அல்லாஹ் ஒரு ஆயத்தில் சொல்றான். அது எந்த ஒட்டகை, என்ன ஏது அப்படின்னு தப்சீர்களில் போய் அல்லது குர்ஆனுடைய ஆயத்துகளில் போய் பார்த்தா, ஹசரத் சையீதுனா சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் நபிமார்களில் ஒரு நபி. அவருடைய பெயரை பாருங்க, சாலிஹ். இன்னொரு தகவலை உங்களுக்கு சேர்த்து சொல்றேன். நபிமார்கள்ல ஒரு ஒன்று ரெண்டு நபிமார்களின் பெயர் தான் அரபு பெயராகவே இருந்துச்சு. அதுல ஒன்று சாலிஹ், சலுஹ என்கிற அந்த சொற்பதத்திலிருந்து வந்தது. மற்றபடி இத்ரிஸோ, யாக்கூபோ, தாவூதோ, சுலைமானோ இதுல எதுவுமே என்ன இல்லை அப்படின்னா அரபி நேம்ஸ் அல்ல, எல்லாம் அஜமின்னு சொல்லுவாங்க.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இப்படி ஒன்றிரண்டு நபிமார்கள் பெயர்தான் அரபு பதத்தின் ஒரு மூலமாக இருக்கிறது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம், அவர்களுக்கு பேர் சமூது கூட்டத்தார். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களே, ஆது சமூது கூட்டம். முன்னொரு காலத்திலே அல்லாஹுவின் பெருங்கோபத்தை சம்பாதித்த, பெரும் அழிவை தங்களுக்கு ஏற்படுத்தி கொண்ட இரு பெரும் சமுதாயங்கள், ஒன்று ஆது கூட்டம், மற்றொன்று சமூது கூட்டத்தார். இவங்க ரெண்டு பேருமே ஆது கூட்டத்தார் உடல் பலத்தை நம்பியவர்கள். மன் அஷத்து மின்னா கூவா, எங்களை விட உடல் பலம் மிக்கவர்கள் யார் என இருமாப்பு காட்டியவர்கள், பெருமை வெளிப்படுத்தியவர்கள். சமூது கூட்டத்தார் எங்களை விட அறிவாளிகள் யார் என்று பெருமையை வெளிப்படுத்தியவர்கள். அப்ப அந்த சமூது கூட்டத்தார்கள் வசித்த பகுதி ஹிஜிர் எனும் பகுதி. என்ன பகுதி? ஹிஜிர் எனும் பகுதி. அந்த பகுதியில ஹதரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டு அந்த மக்களிடத்திலே சென்று அல்லாஹ் ஒருவன் என்கிற அந்த ஏகத்துவ கொள்கையை, தான் அல்லாஹுடைய ரசூல் என்கிற அந்த தூதுத்துவ செய்தியை எடுத்துரைக்கிறார்கள். வழமை போல முந்தைய சமுதாய மக்கள் ஆது கூட்டத்தார் மறுத்ததை போல இந்த கூட்டமும் மறுக்குது. இவங்க மறுத்தது மட்டுமல்ல, இவங்க தான் ரொம்ப அறிவை நம்பி வாழ்றவங்களாயிற்று. என்ன செஞ்சாங்க? சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு டிமாண்ட் வச்சாங்க. இந்த பாருங்க, பெரிய பாறை இருக்கு பார்த்தீங்களா, இந்த பாறை ரெண்டாக பிளக்கணும். நீங்க நபிங்கிறதுக்கு அத்தாட்சி எங்களுக்கு வேணும். ரெண்டாக பிளந்து உள்ள இருந்தே ஒரு சினையான பெண் ஒட்டகை வரணும். ஒட்டகை வரணும். சினைன்னா அது பெண் ஒட்டகை தான். சினையான கர்ப்பிணியான ஒட்டகை வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்ட் பண்ணாங்க. அப்ப அந்த ரசூல் சொல்றார், அந்த நபி சொல்றார், நீங்க கேட்கறது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. கேட்காத வரைக்கும் தான் நீங்க பிழைச்சிங்க. அதாவது எந்த அத்தாட்சியும் கேட்காம நபியை ஏற்றுக்கொண்டவர்கள் சிலர், மருத்துவர்கள் பலர் அப்படின்னு இருக்கும்போது அல்லாஹ் தாலா கொஞ்சம் தாமதிப்பான், தன்னுடைய கோபத்தை படார் என வெளிப்படுத்த மாட்டான். ஆனா நீங்க அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை கேட்டீங்கன்னா உங்களுக்கு அத்தாட்சி அவன் கொடுத்த பிறகு இனி அவன் உங்களுக்கு டிமாண்ட் வைப்பான். ஏற்றுக்கொண்டீங்கன்னா பிழைச்சிங்க, இல்லைன்னா ஒளிஞ்சிங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். பரவாயில்லையா? இல்லை பரவாயில்ல, நீங்க அத்தாட்சியை இறக்குங்க, நாங்க வந்து ஏற்றுக்கொள்றோம் உங்களை அப்படின்னு சொல்லி. அப்ப அல்லாஹு தாலா இடத்துல சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சார். இந்த அத்தாட்சிகளை கேட்கறதுக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு சமுதாயத்திற்கு அழகல்ல. அதாவது ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறவன் முகத்தை பார்த்தாலே ஏற்றுக்கொள்ளணும் ஒண்ணு. ரெண்டாவது அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தா ஏற்றுக்கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னை நபின்னு சொன்னாங்கல்ல, அப்ப எல்லா அரபு மக்களுக்கும் தெரியும். என்ன தெரியும்? இவர் வந்து நேர்மையான மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவங்க யார், எப்படிப்பட்டவங்க? அதாவது இவங்களுடைய வாழ்க்கையில நாற்பது ஆண்டு காலம் நம்ம கண்ணு முன்னால கழிந்தது, எந்த விதமான ஒரு குறைகளும் கரைகளும் இல்லாதவர்கள்.
சரியா? அதற்கு பிறகும் அவர்கள் மறுத்ததற்கான பின்னணியில அவர்களுடைய அந்த ஒரு அந்த ஈகோ, நாங்கள் உயர்ந்த குடும்பத்தில் உள்ளவர்கள், இவர் தந்தை இல்லாமல் உலகத்தில் பிறந்தவர், அதாவது தந்தை மரணத்திற்கு பின்பு பிறந்தவர் என்றெல்லாம் ஒரு மாதிரியான ஒரு பொறாமை, ஒரு கௌரவ பிரச்சனையில தான் அவங்க ஈமான் கொள்ளாம போயிட்டாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம்னு ஒண்ணு தனி ஹைர். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு முறை தபூக் போருக்கு போகிற போது இந்த ஹிஜ்ருங்கிற இடத்தை கடந்து போறாங்க. தபூக் போருங்கிறது ஷாம் தேசத்திற்கு நெருக்கமாக, சிரியாவுக்கு நெருக்கமாக உள்ள ஒரு இடம். நீண்ட தூர பயணம், எங்கிருந்து? மதீனாவிலிருந்து. அப்படி கடந்து போகிற போது ஹிஜ்ருங்கிற ஊரை கடந்து போனாங்க. அப்ப சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இந்த ஊரை நீங்க வந்து கடந்து இங்க இந்த ஊர்ல நீங்க உங்களுடைய ஒட்டகங்களுக்கோ உங்களுக்கோ தண்ணீர் பிடிக்க வேண்டாம், இங்கே எந்த விதமான பொருளையும் நீங்க வாங்கி சமைக்கவோ கொள்ளவோ வேண்டாம், இந்த ஊரை விட்டு நீங்க விறுவிறுன்னு கடந்து போங்க, ஏன்னா இந்த ஊர்ல அல்லாஹ்வுடைய அதாபு இறங்குச்சுன்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹைர். அப்ப அத்தாட்சிகளை கேட்டாங்க, அல்லாஹு தாலா இறக்குனா. அல்லாஹ் ஒரு கண்டிஷன் வச்சா என்னண்டா, அது ஒரு நாள் இந்த கிணற்றிலே நீர் அருந்தும். அங்க ஒரு கிணறு இருந்துச்சு. ஒரு நாள் முழுக்க ஒட்டகத்திற்கான நாள், மறுநாள் நீங்க எல்லாரும் குடிச்சிக்கலாம், அவ்வளவுதான் அப்படின்னு அல்லாஹு தாலா என்ன செஞ்சா டிமாண்டு வச்சு ஒட்டகத்தை அல்லாஹ் வெளியாக்கிட்டான்னு வைங்களேன். அதற்கு பின்பு கொஞ்ச நாள் இவங்க என்ன செஞ்சாங்க, அந்த ஒட்டகத்தை விட்டு வச்சாங்க. அப்புறம் பார்த்தா அந்த ஒட்டகம் பார்க்க அழகா இருக்கு, நல்ல சத பிடிப்பா இருக்கு, அறுத்து சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சில பேர் பேசிக்கிட்டாங்க. பேசி கீசி என்ன செஞ்சிட்டானோ அறுத்து போட்டான் போனான். ஃபஅக்கரூஹா, அல்லாஹ் சொல்றான், ஃபஅக்கரூஹா, அவர்கள் அதை அறுத்தார்கள். ஃபஅஸ்பஹூ நாதிமீன், கை சேதமுடையவர்களாக அவர்கள் ஆகி போனார்கள். ஃபஅகதத்துஹும் ஃபஅகதஹுமுல் அதாப், அவர்களை அதாப் வந்து தொட்டது. வரலாறு நீண்டது, நம்ம அதுக்குள்ள போகல. இந்த நிகழ்வை சொல்லிட்டு பெருமக்கள் நமக்கு இதில் ஒரு படிப்பினையை தருகிறார்கள். நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹிஜ்ரி என்கிற பகுதியை கடந்து போகிற போது அந்த டைமை பயன்படுத்தி அந்த நிகழ்வை சொன்னாங்க பாருங்க. இந்த ஊர்ல ஒரு கூட்டம் வசித்தார்கள், அவர்களுக்கு ஒரு நபி இறக்கப்பட்டார், அனுப்பப்பட்டார். அந்த நபியிடத்தில் அவங்க அத்தாட்சிகளை கேட்டார்கள். நீங்கள் அத்தாட்சிகளை கேட்காதீர்கள் என்று சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க. நீங்க அந்த மாதிரிலாம் அத்தாட்சியை கேட்டுக்கிட்டு இருக்காது. அப்ப பொதுவாகவே ஒரு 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 நபரிடத்துல ஒரு செய்தியை சொல்லும்போது நடந்த சம்பவத்தை முன்வைத்து சொன்னால் உள்ளத்துல பதியும். இந்த ஊர்ல அப்படித்தான் நடந்துச்சு, நாங்கள்லாம் அது வந்து எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு உள்ளத்தை தொடுவதற்கும் அந்த விஷயத்தை அவர் உள்வாங்கி கொண்டு அமல் செய்வதற்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். ஒன்று. இரண்டாவது, அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய அழிவு வந்த போது அந்த ஊருக்கு, அந்த சமூக கூட்டத்தாருக்கு ஒருத்த மட்டும் யதார்த்தமா அந்த நேரத்துல ஹரமில் இருந்தான், கஅபாவுக்கு அருகில் இருந்தான்.
அதனால் அவன் காபாவில் அந்த ஹரம் ஷரீஃபில் இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் அவனை விட்டு வச்சிருக்கான். முஸ்னத் அஹ்மதுல வருது. ஹரம் ஷரீஃபுக்கு வெளியில வந்த உடனே அவனுக்கும் அழிவு என்பது வந்துவிட்டது. இப்ப என்ன கேள்வி வருது? ஹரம் ஷரீஃப் அதாவது காபத்துல்லா அந்த நேரத்தில் எப்படி இருந்தது? ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் அதை வந்து எழுப்புனதாக குர்ஆன் பேசுது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் செல்லாது மலக்குமார்கள் கட்டின காபத்துல்லா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வெள்ள பிரளயத்தில் அது அப்படியே பூமிக்கு கீழே போயிடுச்சு. வெறும் அஸ்திவாரம் மட்டும்தான் லேசாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒருவேளை அதாவது அந்த அஸ்திவாரம் தெரிஞ்சாலும் காபா காபா தான். மலக்குமார்கள் முத முதல்ல கட்டினாங்கல்ல, அந்த காபா தான் இன்னைக்கு இருக்கு. அது அது புனரமைக்கப்பட்டு அது உருவாக்கப்பட்டு உயர்த்தப்பட்டு வேண்டுமானால் அடுத்தடுத்த நபிமார்களால் நிகழ்ந்திருக்கலாம். அப்ப அந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தை சார்ந்த ஒருவன் ஹரமிலே இருந்தான் என்று வரலாற்றில் வருகிறது முஸ்னத் அஹ்மதிலே. அது எந்த இடத்துலன்னு சொன்னா அந்த அஸ்திவாரம் மட்டும் வெளியே தெரிஞ்சது இல்லையா கொஞ்சம், அந்த இடத்தை சுற்றி உள்ள பகுதியில் அவன் இருந்தான். அதுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்துதான் அந்த காபாவை கட்டி எழுப்பி ஹரம் ஷரீஃப் என்று ஒரு எல்லையெல்லாம் உருவாக்குனான். ஆனா நபி அவங்க சொல்லும் போது அந்த ஹரமுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதி தான். அப்ப அந்த அவன் பேர் அபூ ரிகால் அப்படின்னு போடப்பட்டிருக்கு கிதாபுல. இந்த அபூ ரிகால் என்பவன் மட்டும் அந்த கொஞ்ச நேரம் ஹரமிலே இருக்கிற வரைக்கும் அல்லாஹ்வுடைய அதாபுக்கு உள்ளாகல. அவ காபாவுடைய சிறப்பும் இந்த சம்பவத்தின் வழியாக தெரிகிறது. முந்தைய காலத்திலே ஹரம் ஷரீஃபினுடைய எல்லையிலே இருந்தான் என்பதற்காக அவன் அழிக்கப்படவில்லை அந்த நேரம் வரை என்று சொன்னால் காபாவுடைய கண்ணியத்தை முஸ்லிம் சமுதாயம் அது புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அல்லாஹுவினுடைய ரசூல் நமக்கு என்ன முந்தைய சம்பவங்களை எடுத்துரைக்கிறார்களோ அதை நாம் எடுத்துக்கொண்டு அந்த மாதிரி காரியங்களில் நாம் சென்று விடக்கூடாது. குறிப்பாக குர்ஆன், ஹதீஸு அது சொல்லக்கூடிய சட்டங்களில் நமக்கு சந்தேகங்களோ தடுமாற்றங்களோ வரக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் எப்படி இருக்குன்னா இது உண்மைதானாங்கிறதுக்கு ஏதாவது அத்தாட்சி வேண்டுமே. அந்த அத்தாட்சியை கேட்டவர்கள், ஆதாரத்தை கேட்டவர்கள் யாரும் பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளலை. சொல்லப்போனால் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. மக்கத்து காபிர்கள் கூட தான் நாயம் ஸல்லல்லாஹு இடத்துல சந்திரனை ரெண்டாக பிளந்து காட்டுங்கன்னு சொன்னாங்க. நபி அவங்க பிளந்து காட்டுனாங்க. இது மாதிரி பல அத்தாட்சிகளை கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா இவங்கெல்லாம் ஈமான் கொள்ள போறது இல்லை நாயகமே. ஆக இந்த நிகழ்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னண்டா, சில வஸ்துக்கள் எல்லாம் அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை பெற்ற வஸ்துக்களாக இருக்கிறது. குறிப்பாக காபத்துல்லாஹுடைய மரியாதை, நபிமார்கள் நமக்கு கொடுத்து சென்ற இந்த தீனை நாம முந்தைய சமுதாயத்தோடு, குறிப்பாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு சென்ற இந்த தீனை நாம முந்தைய சமுதாயத்தோடு ஒப்பிட்டு பார்த்து அதன் மீது பற்றோடும் பிடிப்போடும் வாழ வேண்டும். இதுதான் நமக்கு அல்லாஹ் இதில் தரக்கூடிய ஒரு படிப்பினை. வல்ல நாயன் நம்மை ஒரு பிடிப்பான பற்றுள்ள முஃமின்களாக வாழ தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.